ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து லாஸ்ட்டு சண்டே இன்றைக்கி எடுத்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி வந்து இதில் ஒரு ரெண்டு ரெசிபி, அதுக்கப்புறம் வந்து இதில் கிச்சன் டிப்ஸு ஒன்று ரெண்டு வந்து நான் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அன்றைக்கி வந்து காலையில் டிஃபன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வரும்போது மதிய லஞ்சுக்கு என்ன வேணுமோ அதை வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். வீட்டுக்கு வரும்போதே ஒரு பதினோரு மணிக்கிட்ட ஆகிடுச்சு. வந்ததுமே உடனே சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் ஞாயிற்றுக்கிழமைனாலே நான்வெஜ் செய்வோம். அன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக சமையல் வேலையை வந்து முடிச்சிடுறது. ஏன்னா அன்றைக்குன்னு பார்த்து தான் பசங்களுக்கு நல்லா வந்து பசிக்கும். சீக்கிரம் செஞ்சாச்சா செஞ்சாச்சா பசிக்குது பசிக்குதுன்னு ஒன்று வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனாலே அன்றைக்கி வந்து சமையல் வேலையை வந்து மேக்ஸிமம் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை மணிக்குள்ளேயே வந்து முடிச்சிடுவேன். இன்றைக்கி வந்து சமையலுக்கு வந்து நெத்திலி மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. இது வந்து கூறு நூறுரூபா தான். நல்லா பெரிய பெரிய மீனாக இருந்ததும் அது ஒரு கூறு வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் ஈரல், ஆட்டு ஈரல் வாங்குறதுக்கு தான் வந்து போயிருந்தேன். நான் போன கடையில் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருந்தது. சரி இருந்த ஈரல் வாங்கிட்டு அங்கே வந்து கொழுப்பு வந்து நிறையா இருந்ததுங்க. கொழுப்பை பார்த்ததுமே சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்தது. ரொம்ப ரேர் தான், வருஷத்துக்கு ஒரு ரெண்டு தடவை தான் வாங்குவேன். என்றைக்காவது ஒரு நாள் தானே வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்கிட்டேன். அது ஒரு இரநூறுபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். மேக்ஸிமம் வந்து என்னோடய பட்ஜெட் இரநூறுவா தான். இன்றைக்கி வந்து முந்நூறுரூவாவாக ஆகிடுச்சு. ரொம்ப நாள் ஆகிடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு மேலே ஆகும்னு நினைக்கிறேன் அந்த கொழுப்பு கிரேவி பண்ணி. அதை பார்த்ததுமே எனக்கு ஆசையாக இருந்ததுனால வாங்கிட்டேன். இன்றைக்கி வந்து சமையல் வேலை ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. கடகடன்னு வந்து சமைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இஞ்சி பூண்டு விழுது காலி ஆகிடுச்சு. காயெல்லாம் எதுவும் வந்து வாங்கலை, இஞ்சி மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அது அந்த விழுது வந்து அரைச்சி வைக்கணும். நெத்திலி மீன் தானே நம்ம வீட்டிலே கழுவிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வாங்கிட்டு வந்துட்டு நம்ம வந்து மீன் வந்து கழுவணும். அதாவது அந்த தலைவால் மட்டும் வந்து கிள்ற வேலை தான். அது எங்கள் சிங்கில் ஒன்று ரெண்டு பாத்திரம் கிடக்குது, இங்கே பண்ண முடியாது. மேலே மாடியில் போய் வந்து அங்கேயே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு வந்துடுவேன். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் ஒலையை வச்சு விட்டுருக்கேன். ஒரு அடுப்பில் பருப்பும் வச்சுருக்கிறேன். அவங்களுக்கு வந்து முருங்கைக்கீரை தான் வந்து கடைய போகிறேன். ஒரு ஒரு அது கொஞ்சம் இருக்குது, அவங்களுக்கு கடைஞ்சி வச்சிடலான்ட்டு இருக்கிறேன். இன்றைக்கி முட்டை வாங்கலாம் தான் நினச்சிட்டு இருந்தேன். அவங்களுக்கு முட்டை வேணான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பதிலாக சரி மீல் மேக்கர் பொரியல் மாரி பண்ணி கொடுத்துரு அப்படின்ட்டாங்க. அதையும் வந்து பண்ணணும். டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா மேலே வந்து மீன் தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த மீன் க்ளீன் பண்ணுறதை வந்து வீடியோ எடுத்து ஷேர் பண்ணலாமேன்ட்டு வந்து ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு ஸ்டாண்டை செட் பண்ணியிருந்தேன். அது சரியான வெயில் வர இல்லைங்களா, ஃபோனில் அந்த பிரைட்னஸ் வந்து ஃபுல்லாக வச்சிருந்துமே எனக்கு அந்தளவுக்கு கிளியராக தெரியல. ஏதோ தோராயமாக வச்சு விட்டு தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதை கட் பண்ணுறது வந்து சரியாக தெரியவே இல்லை. சிஸ்ஸரால் தலையும் வாலையும் வந்து கட் பண்ணணும், அவ்வளோதாங்க. சைடில் அந்த செ ரெக்கை இருந்ததுன்னா அதை கட் பண்ணிக்க வேண்டியதுதான். செதில் வந்து கழுவும் போதே வந்து வந்துடும். மேலே வந்து அப்படியே வந்து கழுவிட்டு எடுத்துகிட்டு போயிட்டோம். கொஞ்சம் வெயிலாக தான் இருந்தது. இருந்தாலும் சரி இங்கே கழுவிடலாமேன்ட்டு தான் வந்து மேலே எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா சிங்கில் ஒன்று ரெண்டு பாத்திரம் வேறு இருந்தது. அதை விளக்கிட்டு கழுவணும்னா நேரம் ஆகிடும். அதனால தான் வந்து இங்கே மேலே எடுத்துகிட்டு வந்து கழுவினேன். இந்த மீனை வாஷ் பண்ணும் போதே வந்து அந்த உள்ளே இருக்கிற அந்த கசடெல்லாம் எடுக்கும்போது அந்த முள் வந்து லைட்டாக வந்து வெளியில் வர மாதிரி தான் இருந்தது. கையோட உள்ளே இருக்கிற முள்ளையும் வந்து எடுத்துட்டேன். முடிஞ்ச அளவுக்கு எது எதெல்லாம் எடுக்க முடியுமோ எடுத்துட்டேன். முள் இல்லாத மீனை மட்டும் எடுத்து பசங்களுக்கு ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டோம்னா அதுங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். இல்லாட்டினா முள் இருக்கிறதுனால கொஞ்சம் பயந்துக்கிட்டே வந்து சாப்பிடுங்க. அதனால் அதுமாரி வந்து உள்ளே இருக்கிற முள்ளெல்லாம் ஓரளவு எடுத்துட்டேன்.
உப்பு எடுத்துகிட்டு வர மறந்துட்டு கீழே போய் தான் ஒரு தடவை வந்து சால்ட் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ரெடி பண்ண குழம்புக்கும் வறுவலுக்கும் தனித்தனி எடுத்து வைக்கணும். மேலே போகிறதுக்கு முன்னாடி சாதனாட்ட வெங்காயம் தக்காளி பூண்டுலாம் எடுத்து கொடுத்துட்டு தாங்க வந்து போனோம். கொஞ்சம் கட் பண்ணி கொடுடான்னு அவள் வந்து அந்த வேலையை செஞ்சு கொடுத்துட்டான். நான் இந்த இஞ்சி பூண்டு அரைக்கிற வேலையை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். நான் வரத்துக்குள்ளே ஆல்மோஸ்ட்டு சாதம் வந்து வெந்துருச்சு. அதுக்கப்புறம் பருப்பு வெந்துருந்தது. சாதனா வந்து அதை ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். வெந்நீரில் வந்து மீல் மேக்கரும் போட்டு ஊற வச்சு வைக்க சொல்லியிருந்தேன். அதை வந்து பண்ணி வச்சுருந்தேன். பசங்க வீட்டில் இருக்கனால இந்தமாரி சின்ன சின்ன ஹெல்ப்பை வந்து நீங்கள் சொன்னாலே பசங்க வந்து நம்ம சொல்கிற விதத்தில் சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து செய்வாங்க. நம்மளுக்கும் கொஞ்சம் வேலை கொஞ்சம் கம்மியாகும். வந்ததுமே வந்து குழம்புக்கு புளியும் வந்து ஊற வச்சுட்டு இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி வச்சாச்சு. ஒரு வாரத்துக்கு கவலை இல்லை. சமையலுக்கு தேவையானது எல்லாமே ஓரளவு ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் சமைக்க ஸ்டார்ட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அதாவது ஃபஸ்ட்டு சாதம் வடிக்கிறதெல்லாம் அடுப்பில் வச்சுட்டிங்கன்னா அது வெந்துட்டுருக்கிறப்ப இந்த வேலையெல்லாம் கடகடன்னு வந்து முடிச்சிடலாம். இன்றைக்கி வந்து நெத்திலி மீன் குழம்பும் அதுக்கப்புறம் அந்த மீல் மேக்கர் கிரேவி வந்து நேற்று ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. அது இதில் லைட்டாக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அது வந்து பெருசாக வீடியோ எடுக்கலை, இதனால் இதில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கி வந்து மீன் குழம்பு அரைச்சி விட்டு தான் வந்து பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து மீனை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சால்ட்டு, மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், கொஞ்சமாக வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்து பெசரி வச்சுக்கலாம். இதுமாரி பண்ணும்போது மசா மீன் வந்து அந்த மசாலாவில் நல்லா வந்து இறங்கும். அதை பெசரி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மசாலா தான் வந்து ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அதில் வந்து சோம்பு, மிளகு, சீரகம், பூண்டு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, தேங்காய் இது எல்லாமே நல்லா வந்து வதக்கிட்டு அரைச்சி எடுத்துக்கணும். நான் வந்து இன்றைக்கி மீன் குழம்பு கம்மியாக வைக்கிறதுனால அது எல்லாமே அரை அரை ஸ்பூனாக வந்து வந்து எடுத்துருக்கிறேன். வெங்காயம் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், தக்காளியும் அதேமாரி ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து எடுத்துருக்கிறேன். மீன் குழம்புக்கு நான் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா புளியோட அளவு கம்மியாகவும் தக்காளியோட அளவு கொஞ்சம் கூட வந்து சேர்த்துப்பேன். உங்களுக்கு புளிப்பு சுவை எப்படி தேவை, எப்படி எதை வந்து கூட குறைச்சி சேர்த்துப்பீங்களோ அதுமாரி வந்து பண்ணிக்கோங்க. ஆனால் இதேமாரி வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். புளி அளவு கம்மி பண்ணிவிட்டு தக்காளி அளவு அதிகமாக சேர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அது சேர்த்துருக்கிற அந்த மிளகு, ஜீரகம், சோம்பு, அந்த வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அது கூடவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய், மஞ்சள் தூள், காரத்துக்கு வந்து குழம்பு மிளகாய் தூள் மட்டும் தான் வந்து நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிறேன். அதை சேர்த்துட்டு லைட்டாக பெரட்டி விட்டுறலாம். இதை வந்து ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். எப்பொழுதும் ஒரே மாதிரி வந்து வைக்காமல் ஒவ்வொரு தடவையும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு இந்த அரைச்சி விட்ட மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாள் ஆகிடுச்சு இன்றைக்கி அதுமாரி வந்து செஞ்சு சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்தது. அதை வதக்கி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த கொழுப்பு வாங்கிட்டு வந்தேன் இல்லைங்களா, அது வந்து தொக்கு மாரி தான் வந்து பண்ண போகிறேன். அதுக்கு தான் வந்து குக்கரில் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். கொஞ்சம் வேலை சீக்கிரமாக முடியும். அதில் வந்து எண்ணெய் சேர்த்து இந்த மசாலா ஐட்டம் தாளிக்கிறதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி சேர்த்து நல்லா குழம்பா வதக்கிக்கணும். இதில் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் மிளகாய் தூள், மஞ்சள் தூள், உப்பு, கரம் மசாலா என்னென்ன மசாலா இருக்கோ அதெல்லாம் வந்து சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி எனக்கு என்கிட்ட வேறு மற்ற மசாலா எதுவுமே இல்லை. வெறும் குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் தூள் மட்டும், கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்குறேன், அவ்வளோதான். இது எல்லாமே நல்லா சேர்த்துட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கொழுப்பையும் வந்து சேர்த்து நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு மூணு சவுண்டு வச்சு இறக்கிட போகிறோம். கடைசியாக வந்து நம்ம கொஞ்சம் பெரட்டி எடுத்துக்க வேண்டியதான். வானொலி இல்லை அதே குக்கர்லேயே வச்சு பெரட்டி எடுத்துக்கிட்டோம்னா கொழுப்பு தொக்கு வந்து ரெடி ஆகிடும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க.
அன்றைக்கி நான்வெஜ் மட்டும்தான் செய்கிறது வீடியோ எடுத்தேன். நான் அன்றைக்கி மீல் மேக்கர் செய்கிறது வீடியோ எடுக்கலை. நேற்று கமெண்ட்டில் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, அதை எப்படி வந்து ஷே ரெசிபி ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. குக்கரில் வந்து பண்ணுறோம் பார்த்தீங்களா, சேம் இதே மெத்தடில் தான் வந்து நான் வானலில் வச்சு பண்ணிகிட்டு இருந்தேன். எந்த மாற்றமும் வந்து பண்ணலை. இதில் கொழுப்புக்கு பதிலாக நான் அதில் மீல் மேக்கர் வந்து சேர்த்துருக்கிறேன், அவ்வளோதான். நான் இன்றைக்கி இதுக்கு வந்து தேங்காய் விழுது எதுவுமே வந்து நான் சேர்க்கல, ரொம்ப சிம்பிளாக தான் வந்து பண்ணியிருந்தேன். நம்ம இந்த மசாலாலாம் சேர்த்துட்டு வதக்கும் போது கொஞ்சம் ட்ரையான மாதிரி இருக்கும். அதனால் லைட்டாக வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு வதக்குனிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக வந்து அது வதக்கிறதுக்கும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். மசாலா சீக்கிரம் குக் ஆகும். மசாலா ஓரளவு லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கொழுப்பு தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த சண்டே அன்றைக்கி மட்டும்தாங்க எனக்கு சமையல் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு ஒரு விதம் எனக்கு ஒரு விதம் செய்கிற மாதிரி இருக்கும். சில பேர் வீட்டிலலாம் சண்டே அன்றைக்கி இன்னும் நல்லா தடபுடலாக வந்து செய்வாங்க. நான் மேக்ஸிமம் எப்போதுமே வந்து சிம்பிள் தான். இன்றைக்கி தான் கொஞ்சம் வேலை அதிகம், அவ்வளோதான். பொதுவாக வீட்டில் நம்ம வந்து தடபுடலாக வந்து வெஜ்ஜோ இல்லை நான்வெஜ்ஜோ ஏதோ ஒரு சமையல் வந்து நல்லா நிறைய ரெசிபி செய்கிற மாரி இருந்தாலும், இல்லை நிறைய கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம விருந்தே சமைக்கிற மாரி இருந்தாலுமே அந்த சமையல் வேலை கிச்சன் வேலையை வந்து சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு நான் ரெகுலராக சொல்கிற டிப்ஸ் தாங்க. நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவீங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த சமையலுக்கு தேவையான ப்ரீ ப்ரிப்ரேஷன் வேலைகள் வந்து மொதல் நாளே வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. அதாவது இந்த தேங்காய் விழுது அரைச்சி வைக்கிறது, இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வைக்கிறது, வெங்காயம் பூண்டு தோல்லாம் வந்து உரித்து வைக்கிறது, இதுமாரி என்னென்ன ப்ரீ ப்ரிப்ரேஷன் வேலையெல்லாம் பண்ணி வைக்க முடியுமோ மொதல் நாளே செஞ்சு வச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தனி ஒரு ஆளாக இருந்தாலுமே பத்து பேர் வந்தாலுமே பதட்டமே இல்லாமல் இங்கே உங்கள் சமையல் வேலையை வந்து ஈஸியாக வந்து முடிக்கலாம். இந்த சமையல் வேலையை செய்யும் போது கொஞ்சம் ப்ரீ பிளானிங் வந்து இருக்கணுங்க. எதை ஃபஸ்ட்டு செய்யணும் எதை கடைசியாக செய்யணுங்கிறத கொஞ்சம் பிளான் பண்ணி வச்சுட்டு நீங்கள் செய்ய ஸ்டார்ட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வேலை ரொம்ப ஈஸி தான். நீங்கள் சமையல் வேலை செய்கிறது மட்டும் இல்லாமல் சில சில பாத்திரத்தையும் விளக்கிட்டே இருக்கலாம். கிச்சனையும் வந்து சமைக்கும் போதே சுத்தமாக வந்து வச்சுக்கலாங்க. இது நான் ரெகுலராக என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும் என்னென்ன டிப்ஸு வந்து நான் ஷே அதாவது நான் வந்து ஃபாலோ பண்ணுறேங்கிறது. இன்றைக்கி அப்படி தான் வந்து கடகடன்னு ரெண்டு அடுப்புலையும் மாற்றி மாற்றி வச்சு சமைச்சிக்கிட்டு இருந்தேன். அது அந்த கொழுப்பு வந்து குக்கரில் வச்சு அதை இந்த சின்ன அடுப்பில் மாற்றி வச்சுட்டு பெரிய அடுப்பில் இந்த மீல் மேக்கர் வறுவலுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நான் முன்னாடி சொன்ன மாதிரி சேம் அது கொழுப்புக்கு என்ன வந்து மசாலாலாம் சேர்த்தனோ அதே வந்து சேர்த்து தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு வந்து நம்ம வறுவல் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு நீங்கள் இதை வந்து செஞ்சு கொடுக்கலாங்க. இதுமாரி வந்து வறுவல் மாரி பண்ணி அதில் வந்து பாஸ்மதி ரைஸோ இல்லை சாதாரண சாப்பாட்டு அரிசி வடித்து ஆற வச்சு நீங்கள் அதில் சாதம் போட்டு கிளறி கொடுத்து அனுப்பிச்சு பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இதை அடிக்கடி பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து செஞ்சு கொடுப்பேன். அதுவும் இந்த வானலில் சாதம் போட்டு கிளறி சாப்பிட்றது அது ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. நான் கடைசி அப்படி தான் வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். அது ரெடியானதுக்கப்புறம் கடைசி தாங்க வந்து மீன் குழம்பு வந்து வச்சேன். பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்து அதில் வந்து வடகம் எப்போதுமே வந்து போடுவேன். இன்றைக்கி வடகம் போடுறதை வந்து மறந்துட்டேன். தட்டி வச்சுருக்கிற வெங்காயம் பூண்டு சேர்த்து வந்து நல்லா வதக்கிட்டு அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்ச விழுதையும் வந்து அது கூட சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கணும்.
அதுக்கப்புறமா கரைச்சி வச்சுருக்கிற புளியை சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு. ஆல்ரெடி வந்து நம்ம மீன் பெசரி வச்சுருக்கலையும் உப்பு சேர்த்துருக்குறோம். வ வதக்கும் போது வந்து லைட்டாக உப்பு சேர்த்துருக்கிறேன். உப்பு வந்து பார்த்துட்டு வந்து சேர்த்துக்க வேண்டியதுதான். குழம்பு நல்லா வந்து சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கடைசியாக வந்து மீனை சேர்த்துட்டு கரெக்டாக வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொதிக்க வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான அரைச்சி விட்ட நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆகிடும். ஒரு தடவை கண்டிப்பாக இந்த டைப்பில் வந்து நீங்கள் மீன் குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தாளிக்கும் போது கண்டிப்பாக வந்து வடகம் வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கோங்க. நான் வந்து சமைக்கிற அவசரத்தில் மறந்துட்டேன். அதை குழம்பு ரெடி பண்ணி அந்த அடுப்பில் மாற்றி வச்சுட்டு அப்புறம் இதில் வந்து கீரை கடையிலுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து பருப்பு வேக வச்சுட்டேன். பருப்பு வந்து அவள் கொஞ்சம் சீக்கிரம் வந்து ஆஃப் பண்ண சொல்லியிருந்தேன். கொஞ்சம் லேட்டாக ஆஃப் பண்ணிட்டாலாட்டுக்கு கொஞ்சம் நல்லாவே மஞ்சிருச்சு. ஒரு முக்கால் வேக்காடு தான் வேகணும் கடையிறதுக்கு. பருப்பு நல்லா வெந்ததுனால நான் பருப்பு மட்டும் கடைசியாக வந்து சேர்த்துட்டு லைட்டாக கடைஞ்சி எடுத்து வச்சுட்டேன், அவ்வளோதான். இந்த முருங்கைக்கீரை கடையில் ரெசிபி ஆல்ரெடி நான் விலாக்லலாம் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வேணும்னா சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்து இது ப்ராப்பராக எப்படி செய்யணுங்கிறத நான் வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். சமைக்கும் போதே வந்து கிச்சனையும் வந்து பார்க்க வந்து சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு எனக்கு எப்போதுமே வந்து பிடிக்குங்க. நான் அந்த வேலையை வந்து பண்ணிகிட்ருப்பேன். கிச்சனுக்குள்ளே சமைக்கிறதுக்கு உள்ளே வந்துட்டாலே கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு தாங்க அதுக்கப்புறம் வெளியே வருவேன். கரெக்டாக இருக்குங்க. அடுப்பு வேலையும் பார்த்துட்டு பாத்திரத்தையும் விளக்கிட்டு எடுத்து எடுத்த பொருளாக அந்த இதை எடுத்து வச்சுட்டு தொடச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கே எனக்கு கரெக்டாக தான் இருக்கும். சமையல் வேலை முடிவும் இந்த மற்ற மே வேலைகள் முடிவும் எனக்கு கரெக்டாக இருக்கும். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு ஹேபிட் இருக்கும். நான் இப்படி வந்து பண்ணுவேன். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சமையல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக மொத்தமாக ஒரு தடவை வந்து க்ளீன் பண்ணி விடுவாங்க. உங்களுக்கு எது ஈஸியோ நீங்கள் அப்படியே வந்து ட்ரை பண்ணுங்கள். ஆனால் வந்து சமைக்கும் போது உங்களுக்கு கிச்சனை பார்க்க அழகாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். டென்ஷன் இல்லாமல் உங்கள் வேலையை வந்து சீக்கிரமாக வந்து முடிக்கலாம். சமைக்கிறதுக்கும் ஒரு ஆசையாகவும் வந்து இருக்கும். அதனால் நான் இந்த டிப் எப்போதுமே ஃபாலோ பண்ணுவேன்.
நருட்டோ, பரிட்டோ, மாத்ரா, இந்த இது.
கீரை வேலை முடிஞ்சதுமே அப்புறம் அது குக்கரில் அந்த கொழுப்பும் அது வந்து ரெடியாக இருந்தது. அது கடைசியாக ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு மல்லித்தழை சேர்த்து இறக்குற வேலை தான் அதை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ரசம் தயிர் சாதத்துக்கெலாம் தொட்டுட்டு சாப்பிடவும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது முடிஞ்சது கையோடவே வந்து ஈரலும் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஈரலுக்கு வந்து அந்த சோம்பு போட்டு தாளித்து வெங்காயம் போட்டு வதக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே மீன் குழம்பும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக மீன் வந்து சேர்த்துட்டு இருந்தேன். இதில் வந்து தாளிப்பு சேர்க்கலாம் தான் நினச்சிட்டு இருந்தேன். கடைசியாக வடவும் சேர்த்து தாளிச்சிக்கலான்ட்டு அப்புறம் வந்து எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக அதிகமாக மேலே இருந்த மாதிரி இருந்தது. திருப்பி எண்ணெய் போட்டு வந்து தாளிச்சோம்னா இன்னும் ரொம்ப எண்ணெய் அதிகமாக தெரியுங்கிறதுனால தாளிக்கிறது மட்டும், அதாவது வடவை மட்டும் போட்டு தாளிக்கல. மீனை சேர்த்துட்டு கூடவே வந்து பச்சை மிளகா வந்து சேர்த்துட்டு எப்போதுமே பச்சை மிளகா வதக்கும் போது வந்து சேர்ப்பேன். இந்த வாட்டி வந்து கடைசி அது வதக்கும் போது சேர்த்தோம்னா ஃபுல்லாக மீன் குழம்புலாம் கொதிச்சு இறக்கி வச்சதுக்கப்புறமா அந்த ம மிளகாலாம் கரைஞ்ச மாரி ஆகிடுது. அதனால் இன்றைக்கி கடைசியாக தான் வந்து சேர்த்துருக்கிற மிளகாவை. பச்சை மிளகாய் வந்து மீன் குழம்புல வந்து சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நெத்திலி மீன் வந்து உடனே வந்து வெந்துருங்க. ரொம்ப நேரம் அதுக்கு டைம் தேவையில்லை. போட்டுட்டு கலர் விட்டுட்டு அதுக்கப்புறமா இடையில ஒரு ரெண்டு தடவை வந்து அலசி விட்டால் வந்து போதும். இல்லைன்னா மீன் வந்து உடஞ்சிரும். அது ஒரு நாலு நிமிஷம் வந்து கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஈரல் தான் வறுத்துட்டு இருந்தேன். ஆல்ரெடி ஈரலில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது போட்டு பெசரி வச்சுருந்தேன். அதை வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஈரலை போட்டு வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வந்து அது வறுத்து எடுத்து வச்சுட்டேன். அது ஒரு சிம்பிளான ஒரு ஈரல் வறுவல் தான். அதுக்கப்புறமா வந்து மீன் வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். சமையல் வேலை வந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் கடகடன்னு வந்து முடிச்சிட்டேன். சண்டே அன்றைக்கி சமையல் வேலை கொஞ்சம் அதிகம்தான். இருந்தாலும் கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணதுனால கரெக்டாக ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே கடகடன்னு எல்லா வேலையும் வந்து முடிச்சாச்சு. கொஞ்சம் சாதம் வந்து சேர்த்தே தான் வடிச்சிருந்தேன். நைட்டுக்கும் சேர்த்து தான். இது மிச்சம் மீறது எல்லாமே நைட்டுக்கு தான். அதனால் சாதம் மட்டும் தனியாக ஹாட் பேக்கில் எடுத்து வச்சுட்டு நைட்டு கொஞ்சம் சூடாக இருக்கட்டுமேன்ட்டு. எங்களுக்கு வந்து நெத்திலி மீன் குழம்பு, மீன் வறுவல், ஆட்டு ஈரல் வறுவல், ஆட்டு கொழுப்பு வந்து தொக்கு மாரி வந்து பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு வந்து முருங்கைக்கீரை கடையிலும் மீல் மேக்கர் பொரியலும். சமைக்கும் போதே வந்து கிச்சன் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரத்தையும் சரி சரி விளக்கிட்டேன். நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். அன்றைக்கி ஷார்ட்ஸில் கூட இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். வீடியோக்காக வந்து இலையில எல்லாம் நிறமாக தெரியணுங்கிறதுக்காக வச்சு எடுத்திருந்தேன். பொதுவாக வந்து சமையல் செஞ்சு அது வாழை இலையில வச்சு சாப்பிடும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. அதுவும் நான்வெஜ்ஜுனா சொல்லவே தேவையில்லை. ரசம் தயிர் எதுவும் வந்து வைக்கலைங்க, சிம்பிளாக அதோட விட்டாச்சு. இதுவே வந்து சாப்பிட்டாலே, வலையில் இருக்கிறது சாப்பிட்டாலே அதுவே வயிறு ஃபுல்லாகிடும். அதனால் இது வந்து நான் எக்ஸ்ட்ரா ஐட்டம் அதெல்லாம் வந்து நான் அன்றைக்கி பண்ணலை. வேணும்னா நைட்டு ரசம் வேணால் தேவைப்பட்டால் வந்து வச்சுப்பேன், இல்லாட்டினா வந்து அதை கூட வைக்க மாட்டேன். சாப்பிட்ட கையோடவே இன்றைக்கி கொழுப்பு வரலைங்களா, கண்டிப்பாக வந்து சுடு தண்ணி வந்து நிறையவே வந்து குடிச்சிக்கிட்டே தான் இருப்பேன். அடுப்பில் தண்ணி வச்சுருக்கிறேன். கம்ப்ளீட்டாக கிச்சன் வேலையை வந்து முடிச்சாச்சு. இப்போ சாப்பிட்ட பாத்திரம் மட்டும் தான் சிங்கில் கிடக்குது. மதிய நைட்டுக்கு தான் வந்து விளக்குவேன். இந்த சண்டே இன்றைக்கி மதிய கிச்சன் வே வேலைகள் எனக்கு எல்லாம் இப்படி தான் போயிட்டு இருந்தது. இதை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் நான் சொல்லியிருக்கிற ஒன்று ரெண்டு டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விளாக் இதோட வந்து நான் முடிச்சுக்கிறேன்.